gold சம்மந்தமாக ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்ட் 1 சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது போய் செக் பண்ணி பாருங்கள். gold சேல் பண்ணுறது அப்படிங்கிறது கரெக்டான ஒரு டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 100% சொல்ல முடியாது. இப்போ gold விற்கிற விலைக்கு தங்கத்தை வந்து நம்ம விற்கிறது சரியான முடிவா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக யாராலையும் 100% சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. இருந்தாலும் சில பேருக்கு சில சூழ்நிலைகள் விற்று தான் ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு தள்ளப்படுது. அது மாதிரி தான் இந்த விஷயமும். gold நீங்கள் எடுத்ததும் டக்குன்னு விற்றுருவோம், ரேட் நல்லா போகுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த முடிவுக்கு வராதிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான அவசியம் இருக்குதா, நீங்கள் கோல்டை விற்று தான் ஆகணும். இப்போ நமக்கு இப்போ கோல்டை விற்றா நம்ம இப்போ ஒரு வீடு கட்டிகிட்ருக்கோம். வீடு வந்துட்டு சொந்தமாக தங்கிறதுக்கு வேறு, வாடகைக்குன்னு கட்டி விடுறது வேறு. ஸோ எது அவசியம் அவசியம் இல்லைன்னு இருக்கு இல்லையா? வாடகைக்கு கட்டி விடுறதும் அவசியமாக தான் இருக்கும். அதுவுமே ஒரு பேசிவ் இன்கம்காக தான் நம்ம செய்வோம். ஆனாலும் நகையை விற்று அந்த வாடகைக்கு பேசிவ் இன்கம்மை நம்ம ரெடி பண்ணணுமா அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். இப்போ சொந்த வீடு நமக்கு இருக்கிறதுக்கே இடம் வேணும், சொந்த வீடு வேணும் அப்படின்னா அதை நம்ம செய்யலாம், தப்பு இல்லை. ஏன்னா அந்த இடத்துல நமக்கு தேவையானது வீடு. நான் இப்போ பேசிவாக ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ண தான் நான் அதை செய்ய போகிறேன் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக யோசிக்கணும். ஏன்னா கோல்டே நமக்கு ஒரு நல்ல ஒரு, நம்ம எந்த பொருளை எடுத்தாலும் கண்டிப்பாக ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு இடமா இருக்கட்டும், ஒரு ஆடு மாடு கூட எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், கண்டிப்பாக இடைத்தரகர் இல்லாமல் நம்ம அதை சேல் பண்ணவே முடியாது. இப்போ நம்ம சொந்தத்தில் கொடுத்துக்குறோம் அப்படி இப்படின்னா வேணால் நம்ம நேருக்கு நேர் பேசிட்டு இவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணிட்டு கொடுத்துட்டு போயிடலாம் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும். ஆனால் வெளியில் இது பண்ணும்போது கண்டிப்பாக புரோக்கர் இல்லாமல் நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது. நம்ம புரோக்கர் எதுவுமே இல்லாமல் நம்மக்கிட்ட டக்குன்னு இப்போ ஒரு 1 லட்சம் 2 லட்சம் பணம் வேணும், உங்கள் கையில் நகை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யார்கிட்டையும் போய் ஹெல்ப் கேட்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. உங்கள் கையில் நகை இருந்தது அப்படின்னாவே தாராளமாக நீங்கள் யார்கிட்டையும் போய் நிற்கணுங்கிறது கூட இல்லை, எந்த புரோக்கரை பார்க்கணுங்கிறதும் கிடையாது. அழகாக போனோமா, பேங்க்கில் வச்சோமா, உடனே பணத்தை வாங்கினோமா, நம்ம செலவை பார்த்தோமா அப்படின்ட்டு இருக்கும். அவ்வளோ பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த கோல்டுக்கு இருக்குது. அதனால் உங்களோட பண தேவை எதுக்கானது, எப்படிப்பட்டது, அதுக்கு நம்ம அந்த விஷயத்தை செய்யலாமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. உங்களுக்கு அது அவசியம், அது இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நகையை சேல் பண்ணுற முடிவுக்கு வாங்க. அதுக்கிடையில் முடிஞ்ச வரையும் நகையை அடமானம் வச்சு அந்த வேலைகளை முடிக்கிறதுக்கு பாருங்கள்.
கையை மீறி போயிடுச்சு, இதை செஞ்சால் தான் இதை செய்ய முடியும் அப்படின்னு இறுதி கட்டத்தில் இருக்கும்போது வேணால் கோல்டை சேல் பண்ணும். இல்லை இன்னும் ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு லேண்ட் நமக்கு வீட்டு பக்கத்துலேயே வருது, அதை விட்டுட்டோம்னா ஃப்யூச்சரில் நம்மள்ட்ட காசு கையில் இருந்தாலும் அந்த இடம் கிடைக்காது. அப்படி ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது அந்த முடிவை நீங்கள் எடுக்கலாம். அதை தாண்டி உங்களால் சமாளிக்க முடியுங்கிற பட்சத்தில் முடிஞ்ச வரையும் கோல்டை அடமானம் வச்சுட்டு அதுக்குண்டான வேலைகளை பாருங்கள். சேல் பண்ணுற முடிவுக்கு போக வேணாம். இதுதான் என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். நான் வந்துட்டு நகையை சேல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்த காரணத்தினால நான் அதை சேல் பண்ணேன். எனக்கு 1008 குழப்பங்கள் இருந்தது. அதை நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், கடவுள்னு ஒருத்தர் பார்த்துப்பாரு நம்மளை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அதை இறங்கி செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக கடவுளோட ஆசீர்வாதம் எப்போவுமே எங்களுக்கு இருக்கும், நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இறைவனுங்கிற ஒரு சக்தி இல்லைன்னா அங்கே எதுவுமே இல்லை இல்லையா? ஸோ நல்லது நினச்சி செய்யும்போது கண்டிப்பாக அது நல்லதாக தான் முடியும், நல்லபடியாக தான் கடவுள் நமக்கு முடிச்சு கொடுப்பாரு. ஸோ அதில் எனக்கு வந்துட்டு எந்த வித சந்தேகமும் இல்லை. அதனால் நான் அதை இறங்கி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நகையை விற்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா அது எதுக்காக விற்கிறோம், நம்ம விற்று தான் ஆகணுமா, நான் அடமானம் வைக்கலாமான்னு இப்படி பல முறை யோசித்து ஒரு முடிவுக்கு வாங்க. ஸோ என்னோடய சொந்த அனுபவத்துலேருந்து அதை நான் சொல்கிறேன். ரொம்ப அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்க வேணாம். பர்சனலாக எனக்கு நான் ஃபீல் பண்ணதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் gold வந்துட்டு சேவ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று காயினாக சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பேசிக்காகவே நார்மலாகவே வேஸ்டேஜ் கம்மியாக இப்போலாம் நிறைய கடையில் இருக்குது. நீங்கள் அதுக்கெலாம் சீட்டு போடணும் அப்படிங்கிறதில்ல. அப்போதைக்கு உங்கள் கையில் காசு இருந்ததுன்னா அரை கிராம்லேருந்து 100 கிராம்லேருந்துலாம் காசு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் அரை கிராம் ஒரு கிராம் நீங்கள் காசு கொடுத்து அப்போதைக்கு வேஸ்டேஜ் கொடுத்து டக்குன்னு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஜுவல்லரியாக ஒரு நெக்லேஸாவோ ஒரு வளையலாவோ எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு சீட்டு போட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனு. அதே மாதிரி நகை வாங்கும்போது ஒரு கடையில் தான் நான் பாரம்பரியமாக எடுத்துகிட்ருக்கேன், அதெல்லாம் ஓகே தான். உங்களுக்கு வந்துட்டு ஒரு கடை சென்டிமெண்ட்டாக நீங்கள் அதில் லாக் ஆகியிருக்கீங்கன்னா தாராளமாக இருங்க, தப்பு இல்லை. ஆனால் எனக்கு எந்த கடையில் இருந்து எடுத்தாலும் ஓகே அப்படின்னு உங்களுக்கு பெட்டராக தோணும்போது நீங்கள் நிறைய கடைக்கு ஏறி இறங்குங்க. எந்த கடையில் வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா கடைக்கு கடை என்னோட நான் பார்த்த வரையும் நிறைய வேஸ்டேஜில் தான் டிஃப்ரெண்ட் வைக்கிறாங்க. 5000 10,000 வரையும் ஒவ்வொரு கடையிலலாம் வேஸ்டேஜ் வைக்கிறாங்க. ஒரு 4-5 கடை நம்ம ஏறி இறங்குனோம்னா நமக்கே தெரியுது. ஸோ நீங்கள் ஒரு கடையில் தான் வாடிக்கையாக எடுப்பீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு எந்த கடையில் எடுத்தாலும் ஓகே, 916ஆக இருந்தால் போதும். நகையில் பேசிக்காகவே அது தானே நமக்கு மெயினு. அப்படி இருக்கும்போது நீங்கள் நிறைய கடை ஏறி இறங்கி பாருங்கள். அதில் வேஸ்டேஜ் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த கடையில் நகையை எடுக்க பாருங்கள் முடிஞ்ச வரையும். வீடியோ லென்த் இவ்வளோ தான், அதனால் என்னால் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்க முடியல. இந்த நெக்லேஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 பவுனு, அந்த கை செயின் 2 பவுன், அந்த டாலர் வச்ச செயின் 2.5 பவுன், அந்த வளையல் 5 பவுன், அந்த மோதிரம் ஒரு 5 கிராம், அந்த கை செயின் வந்துட்டு அந்த உமன் கை செயின் வந்துட்டு 1.5 சவரன்.
ஸோ வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர்.